செப்டம்பர் பதினொன்று புதன்கிழமை. கூப்பிடும் தேவதூதர்கள். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே. பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பதினேழு. சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களுக்கு அப்பால் வானாதி வானத்திலுள்ள நம் அருமை ஆண்டவர் நம்மேல் அக்கறை கொண்டு நம்மோடு கூட பேசுகிறார். அவருடைய சத்தம் எவ்வளவு ஆறுதலானது. அவர் தகப்பனைப் போல மனம் இறங்கி பரலோகத்திலிருந்து நம்மோடு பேசுகிறார். தாயைப் போல தேற்றுகிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து கீழ்ப்படியுங்கள். உலகம் பல வகை சத்தங்களினால் நிறைந்திருக்கிறது. பறவைகளின் சத்தங்கள், மிருகங்களின் சத்தங்கள், மனிதனுடைய சத்தங்கள் ஆகியவற்றோடு இன்னும் எத்தனையோ விதமான சத்தங்கள் உலகத்தில் இருக்கின்றன. அந்த சத்தங்களில் சில இனிமையானவையாகவும் சில பயங்கரமானவையாகவும் இருக்கின்றன. சில அன்பின் சத்தங்களாகவும் சில வேதனை நிறைந்த சத்தங்களாகவும் சில சத்தங்கள் கேட்கக்கூடியவைகளாகவும் சில சத்தங்கள் கேட்க முடியாதவையாகவும் இருக்கின்றன. ஆயிரக்கணக்கான சத்தங்களின் மத்தியிலே வானத்திலிருந்து பரலோகத்திலிருந்து ஆத்துமநேசரின் சத்தத்தை கேட்க உங்களுடைய செவிகள் ஆவலோடு திறந்திருப்பதாக. முதன் முதலில் வானத்திலிருந்து கர்த்தர் பேசின சத்தத்தை கேட்ட நபர் ஒருவர் உண்டென்றால் அது ஆபிரகாமின் அடிமை பெண்ணாகிய ஆகாரேயாவாள். ஆகார் சாதாரண அடிமை பெண்ணாயிருந்தும் கர்த்தர் ஆகார் மேல் எவ்வளவு அக்கறை உள்ளவராய் இருந்தார் என்பதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அவள் தனக்குள் தரித்திருந்த வித்தானது அவருடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுடையது என்பதே அந்த அக்கறையின் காரணம். முதன் முதலில் ஆகார் கர்ப்பவதியான போது சாராளின் கடினமான செயல்களினால் வனாந்தரத்திற்கு ஓடிப்போனாள். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அவளைக் கண்டு, நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கி இரு, ஆதியாகமம் பதினாறு ஒன்பது என்றார். மட்டுமல்ல, அவளுக்காக ஒரு துறவை கட்டளையிட்டார். அது லகாய்ரோயி எனப்பட்டது. தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று அவள் பேரிட்டதாக வேதம் சொல்கிறது. இரண்டாம் முறை சாராள் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் புறம்பே தள்ளும் என்று சொன்னபோது ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து அப்பத்தையும் ஒரு துருத்தி தண்ணீரையும் எடுத்து ஆகாருடைய தோளின் மேல் வைத்து பிள்ளையையும் ஒப்புக் கொடுத்து அவளை அனுப்பிவிட்டார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பத்து பதினான்கு. துருத்தியில் உள்ள தண்ணீர் செலவழிந்தது, பிள்ளை அழுதது, அவளும் அழுதாள். அப்பொழுது கர்த்தர் மிகுந்த மனதுருக்கத்தோடு வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, பயப்படாதே என்று சொன்னார். மட்டுமல்ல, அவளுடைய கண்களை திறந்து அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு அதிலிருந்து துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய அங்கலாய்ப்பின் சத்தத்தை உலக பிரகாரமாக உங்களுக்கு நெருங்கினவர்கள் கூட கேட்காமல் இருந்தாலும் கர்த்தர் கருத்தாய் கேட்பார். உங்களை அன்போடும் அக்கறையோடும் விசாரிக்கிற கர்த்தர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். தேவன் பிள்ளையுடனே இருந்தார். அவன் வளர்ந்து வனாந்திரத்திலே குடியிருந்து வில் வித்தையிலே வல்லவனானான். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று இருபது.